தக்ஷனின் சந்ததி மனு, பரதன், குரு மற்றும் பூரு ஆகியோரின் வம்சங்கள் பற்றியது இந்த கதை. யாதவர்கள், பௌரவர்கள் மற்றும் பாரதர்களின் புனிதமான மற்றும் மங்களகரமான வம்சாவளியை நான் உங்களுக்குச் சொல்கிறேன். இது புகழ்பெற்றது, நீண்ட ஆயுளைக் கொடுக்கும் மற்றும் கீர்த்தியைத் தரும். அவர்கள் அனைவரும் மகரிஷிகளைப் போன்ற பிரகாசத்துடன் பிறந்தவர்கள். 10 பிரசேதசர்கள் முந்தைய சந்ததியினர் என்று அறியப்படுகிறார்கள். அவர்கள் மேகத்திலிருந்து வந்த நெருப்பால் எரிக்கப்பட்டனர். அவர்களிடமிருந்து பிரசேதசரின் மகன் தக்ஷன் பிறந்தார். தக்ஷனிடமிருந்து இந்த உயிரினங்கள் தோன்றின. அவர் உலகத்தின் தந்தை. பிரசேதசரின் முனிவர் தக்ஷன், வீரிணியுடன் சேர்ந்து தனக்கு ஒப்பான 1000 உறுதியான விரதங்களைக் கொண்டவர்களை பெற்றெடுத்தார். தக்ஷனின் 1000 புதல்வர்களுக்கு நாரதர் சிறந்த சாங்கிய ஞானத்தை போதித்தார். மோட்சத்தை அடைய வழிகாட்டினார். ஜனமேஜயரே, படைப்புகளை உருவாக்க விரும்பிய பிரஜாபதியான தக்ஷன், தனது 50 மகள்களை புத்திரிகைகளாக நியமித்தார். அவர் 10 பேரை தர்மனுக்கும், 13 பேரை காஷ்யபருக்கும், 27 பேரை சந்திரனுக்கும் கொடுத்தார். தக்ஷனின் மகள்களில் சிறந்தவளான தாட்சாயணியை காஷ்யபர் மணந்தார். அவளுக்கு ஆதித்யர்கள் பிறந்தனர். இந்திரன் மற்றும் விவஸ்வான் போன்ற வலிமைமிக்கவர்கள் அவளுக்கு பிறந்தனர். விவஸ்வானுக்கு யமன் பிறந்தான். அவர் வைவ்ஸ்வதன் என்று அழைக்கப்பட்டார். யமனுக்கு மார்த்தாண்டன் என்ற மகன் பிறந்தான். மார்த்தாண்டனுக்கு மனு என்ற மகன் பிறந்தான். மனுவின் வம்சம் மனிதர்களின் வம்சமாக அறியப்படுகிறது. பிரம்மாவும் சத்திரியர்களும் மனுவிடமிருந்து தோன்றிய மனிதர்கள். பிராமணர்கள் மனுவின் சந்ததியினர். அவர்கள் வேதங்களை முழுமையாக கற்றறிந்தவர்கள். வேனன், திருஷ்ணு, நரிஷ்யந்தன், நாபாகன், இக்ஷ்வாகு, கருஷன், ஷர்யாதி, அதிராஷ்டமி மற்றும் இளன் ஆகியோர் மனுவின் புத்திரர்கள். அவர்கள் சத்திரிய தர்மத்தில் உறுதியாக இருந்தவர்கள். நாபாகாரிஷ்டன் மனுவின் 10வது மகன். மனுவுக்கு 50 புத்திரர்கள் இருந்தனர். அவர்கள் ஒருவருக்கொருவர் வேறுபட்டு அழிந்தனர் என்று கேள்விப்படுகிறோம். பின்னர் புரூரவஸ் இலையிடம் பிறந்தான். அவள் அவனுக்கு தாயும் தந்தையும் ஆனாள் என்று கேள்விப்படுகிறோம். புரூரவஸ் 13 கடல் தீவுகளை ஆண்டான். மனிதனாக இருந்தும் மனிதரல்லாத உயிரினங்களால் சூழப்பட்டிருந்தான். புரூரவஸ் பிராமணர்களுடன் சண்டையிட்டு அவர்களின் இரத்தினங்களை அபகரித்தான். சனத்குமாரர் பிரம்மலோகத்திலிருந்து வந்து அவனுக்கு அறிவுரை கூறினார். ஆனால் அவன் கேட்கவில்லை. அதனால் கோபமடைந்த முனிவர்கள் அவனை சபித்தனர். அவன் உடனடியாக அழிந்தான். பேராசை மற்றும் போதையால் அவன் அழிந்தான். அவன் கந்தர்வ லோகத்தில் ஊர்வசியுடன் இருந்தான். கிரியைகளுக்காக அக்கினியை மூன்று விதமாக கொண்டு வந்தான். இலையிடம் ஆயு, தீமான், அமாவசு, திருடாயு, வனாயு மற்றும் ஸ்ருதாயு ஆகிய 6 புத்திரர்கள் பிறந்தனர். அவர்கள் ஊர்வசியின் புதல்வர்கள். ஆயுவுக்கு நகுஷன், விருத்தசர்மா, ரஜி, ரம்பன் மற்றும் அனேனஸ் என்ற புத்திரர்கள் இருந்தனர்.
நகுஷன் வலிமைமிக்கவனாகவும் சத்தியமான பராக்கிரமம் உடையவனாகவும் இருந்தான். அவன் பூமியை தர்மத்துடன் ஆட்சி செய்தான். அவன் பித்ருக்கள், தேவர்கள், ரிஷிகள், பிராமணர்கள், கந்தர்வர்கள், நாகர்கள் மற்றும் ராக்ஷசர்களை பாதுகாத்தான். அவன் பிரம்மம், ஷத்ரியம் மற்றும் வைசியர்களையும் பாதுகாத்தான். அவன் கொள்ளைக்காரர்களை அழித்து ரிஷிகளை வேலை வாங்கினான். அவர்களை குதிரைகளைப் போல் முதுகில் சுமக்க வைத்தான். தேவர்களை வென்று இந்திரனாக ஆட்சி செய்தான். அவன் தேஜஸ், தபஸ், விக்ரமம் மற்றும் ஓஜஸ் ஆகியவற்றால் உயர்ந்திருந்தான். நகுஷன் யதி, யயாதி, சம்யாதி, ஆயாதி மற்றும் உத்தவன் ஆகிய ஆறு புத்திரர்களை பெற்றெடுத்தான். யயாதி சக்கரவர்த்தியாக ஆட்சி செய்தான். அவன் பல யாகங்களைச் செய்தான். அவன் பித்ருக்களை வழிபட்டான், தேவர்களை மகிழ்வித்தான், மக்களை கவனித்தான். அவனுடைய புத்திரர்கள் குணங்களால் நிறைந்திருந்தார்கள். தேவயானியிடமும் சர்மிஷ்டையிடமும் அவனுக்கு புத்திரர்கள் பிறந்தனர். தேவயானியிடம் யதுவும் துர்வசுவும் பிறந்தனர். சர்மிஷ்டையிடம் துருஹியு, அனு மற்றும் பூரு ஆகியோர் பிறந்தனர். அவன் நீண்ட காலம் தர்மத்துடன் மக்களை பாதுகாத்து முதுமையால் வாடினான். முதுமையால் பீடிக்கப்பட்ட அவன் தன் புத்திரர்களிடம் கூறினான். யது, பூரு, துர்வசு, துருஹியு மற்றும் அனு ஆகியோரே, நான் இளைஞனாக பெண்களுடன் இன்பம் அனுபவிக்க விரும்புகிறேன், எனக்கு உதவுங்கள். அதற்கு தேவயானியின் மகன் யது, உங்கள் இளமையால் எங்களுக்கு என்ன பயன் என்று கேட்டான். யயாதி, என் முதுமையை நீ பெற்றுக்கொள், உன் இளமையால் நான் இன்பங்களை அனுபவிக்கிறேன் என்றான். நான் நீண்ட யாகங்கள் செய்தும் உசனஸ் முனிவரின் சாபத்தால் இன்பம் குன்றினேன், அதனால் வருந்துகிறேன் என்றான். என் உடலால் நீ ராஜ்யத்தை ஆள், நான் இளமையுடன் இன்பங்களை அனுபவிக்கிறேன் என்றான். யது முதலானோர் முதுமையை ஏற்க மறுத்தனர். அப்போது இளையவனான பூரு, ராஜனே, இளமையுடன் இன்பங்களை அனுபவியுங்கள், நான் உங்கள் கட்டளைப்படி ராஜ்யத்தை ஆள்கிறேன் என்றான். அதை கேட்ட ராஜரிஷியான யயாதி தன் தவ வலிமையால் முதுமையை தன் மகன் பூருவுக்கு மாற்றினான். பூருவின் இளமையுடன் யயாதி ராஜ்யத்தை ஆண்டான். 1000 வருடங்களுக்குப் பிறகு யயாதி பூருவிடம், உன்னால் நான் வாரிசு பெற்றேன், நீ என் வம்சத்தை நிலை நிறுத்துகிறாய், உன் வம்சம் பௌரவ வம்சம் என்று அழைக்கப்படும் என்றான். பின்னர் அந்த ராஜன் பூருவுக்கு ராஜ்யத்தை அபிஷேகம் செய்து நீண்ட காலத்திற்குப் பிறகு மரணமடைந்தான்.